கடந்த வாரம் இந்தியாவினுடைய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் இலங்கைக்கு வந்திருந்தார். இவர் இலங்கைக்கு வந்து ஜனாதிபதி ரணில் உட்பட பலரையும் சந்தித்து பேச்சுவார்த்தைகளையும் நடத்தியிருந்தார். இந்த சந்திப்புகளின் போது இவர் வடக்கு கிழக்கை சேர்ந்த Tamil எம்பிக்களையும் சந்தித்திருந்தார். Tamil எம்பிக்களுக்கும் ஜெய்சங்கருக்கும் இடையிலே நடந்த இந்த சந்திப்பின் போது அங்கு வந்திருந்த ஒரு Tamil அரசியல் கட்சியினுடைய தலைவர் ஜெய்சங்கரை பார்த்து, நாங்கள் எதிர்வரக்கூடிய ஜனாதிபதி தேர்தலிலே Tamil பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்குவதற்கு தயாராக இருக்கிறோம் என்று கேட்டிருக்கிறாராம். இந்த கேள்வியை கேட்டதும் ஜெய்சங்கரனுடைய முகம் என்பது சிவந்து கடும் கோபத்தில் கடும் தொனியில் ஐ சீரியஸ் என்று அந்த Tamil எம்பியை பார்த்து கேட்டிருக்கிறாராம். இதை பார்த்து அங்கிருந்த இன்னும் ஒரு Tamil அரசியல் கட்சியினுடைய தலைவர் இடையிலே குறுக்கிட்டு, இல்லை இல்லை, அப்படி ஒரு Tamil பொது வேட்பாளர் போட வேண்டும் என்கின்ற யோசனை தான் இருக்கிறது, அது நடைமுறை சாத்தியம் இல்லாத ஒரு விடயம், அப்படி நடக்காது என்று சொல்லியிருக்கிறாராம். இதை கேட்டதும் ஏற்கனவே கேட்ட அந்த Tamil எம்பி, ஒருவேளை நாங்கள் Tamil பொது வேட்பாளரை களமிறக்கினால் இந்தியாவினுடைய நிலைப்பாடு எப்படி இருக்க போகிறது என்று திரும்பவும் ஜெய்சங்கரை பார்த்து கேட்டிருக்கிறாராம். இந்த கேள்வியை அவர் கேட்டு முடிப்பதற்குள் ஜெய்சங்கர் உடனேயே நோ கமெண்ட்ஸ் என்று அந்த இடத்திலே பதில் அளித்திருக்கிறாராம். அதனைத் தொடர்ந்து இந்த பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நடந்து முடிந்ததன் பின்னர் இந்த சந்திப்பு என்பது நிறைவடைந்திருக்கிறது. அதன் பின்னர் ஜெய்சங்கர் அந்த இடத்தை விட்டு சென்றிருக்கிறார். அதன் பிறகு அங்கு இருந்த மற்ற Tamil அரசியல்வாதிகள் இந்த Tamil பொது வேட்பாளர் குறித்தான கேள்வியை ஜெய்சங்கரிடம் கேட்ட அந்த கட்சியினுடைய தலைவரும் Tamil எம்பியுமாக இருக்கின்ற அவரை சுத்தி, நீங்கள் இவ்வாறான கேள்வியை கேட்கக்கூடாது, ராஜதந்திர ரீதியிலே சில நீங்கள் கேள்விகளை கேட்டிருக்க வேண்டும் என்றவாறு ஏனைய Tamil எம்பிக்கள் இந்த எம்பியை பார்த்து பேசியிருந்ததாக கேள்விப்படுகிறோம். அதே நேரம் அங்கிருந்த இன்னும் ஒரு Tamil எம்பி, இவ்வாறான கதைகள் இந்தியாவுக்கு தெரிந்தால் எங்கள் மீதான நம்பிக்கையும் எங்கள் அரசாங்கத்தின் மீதான நம்பிக்கையும் இந்தியாவுக்கு இல்லாமல் போய்விடும், எனவே கேள்விகள் கேட்கும் போது ராஜதந்திர ரீதியிலே கேள்விகளை கேட்க வேண்டும் என்று அந்த கேள்வி கேட்ட Tamil பொது வேட்பாளர் குறித்தான அந்த கேள்வியை கேட்ட Tamil எம்பியை சூழ்ந்த மற்ற Tamil எம்பிக்கள் கடுமையான முறையிலே அவரை சாடி இருப்பதாக நாங்கள் கேள்விப்படுகிறோம். இதன் பின்னர் இந்த Tamil எம்பி தன்னுடைய தலையை பூமியில் பார்த்தவாறு அந்த இடத்தை விட்டு கிளம்பியதாக சொல்லப்படுகிறது. சில அரசியல் விமர்சகர்கள் சொல்கின்ற போது இந்த சம்பவம் கூட, குறிப்பாக Tamil பொது வேட்பாளரை களமிறக்குவது கூட ரணிலுக்கு ஒரு வகையில் சார்பானதாகத்தான் இருக்க போகிறது. ஏனென்றால் அதிகார பகிர்வு மற்றும் இந்த நல்லிணக்கம் போன்ற விடயங்களில் ரணிலுடைய கொள்கையை Tamil அரசியல்வாதிகள் நம்புவதாக அந்த அரசியல் விமர்சகர்கள் சொல்லிக் கொள்கின்றனர். இந்த கதை இப்படி இருக்கின்ற போது அண்மையில் கூட ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மட்டக்களப்புக்கான தனது விஜயத்தினை மேற்கொண்டிருந்தார். இந்த மட்டக்களப்புக்கான விஜயத்தின் போது ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவு அளிப்பதாக வியாழேந்திரன், ராஜாங்க அமைச்சர் வியாழேந்திரன் சொல்லி இருந்தார். அதே நேரம் வியாழேந்திரன் வீட்டுக்கு கூட ஜனாதிபதி ரணில் சென்றிருந்தார். அதன் பிறகு அவருக்கு சுற்றாடல் ராஜாங்க அமைச்சர் பதவியும் வழங்கப்பட்டிருக்கிறது. வியாழேந்திரனை பொறுத்த வரைக்கும் TNA ஊடாக வந்தாலும் பார்லிமன்றத்துக்கு அவர் மொட்டு கட்சியினூடாக வந்த ஒருவராக இருக்கிறார். இவர் ஒரு ஆசிரியராக இருப்பதால் மட்டக்களப்பை பொறுத்த வரைக்கும் ஆசிரியர் சமூகத்தினுடைய ஆதரவு என்பது வியாழேந்திரனுக்கு இருந்து வருகிறது. இப்போது வியாழேந்திரன் தனியாக அவருக்கான ஒரு கட்சியும் ஆரம்பித்திருப்பதாக தெரிகிறது. அந்த கட்சிக்கு மட்டக்களப்பில் ஆதரவு கிடைத்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதே போன்று பிள்ளையான் என்று சொல்லப்படுகின்ற சிவநேசதுரை சந்திரகாந்தனும் வெளிப்படையாகவே ஜனாதிபதி ரணிலுக்கு எதிர்வரக்கூடிய தேர்தலில் தங்களுடைய ஆதரவை வழங்குவதாகவும் தெரிவித்திருந்தார். மட்டக்களப்புக்கு ஜனாதிபதி ரணில் சென்றிருந்த வேளை அவருடைய கட்சியினுடைய அலுவலகத்துக்கு கூட பிள்ளையான் ஜனாதிபதி ரணிலை அழைத்து வந்திருந்தார். கட்சியினுடைய தீர்மானமாகவே அதை அவர்கள் எடுத்து அவர்களுடைய அலுவலகத்திலே வைத்து அவர்கள் ஜனாதிபதிக்கு சொல்லி இருக்கிறார்கள். அதே போல் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சாணக்கியனையும் சந்தித்திருக்கிறார். அலிசாகிர் மௌலானா இவர் நசீர் அகமதினுடைய பதவி இல்லாமல் செய்யப்பட்ட போது அந்த இடத்துக்கு பார்லிமன்றத்துக்கு வந்த ஒருவர் தான் அலிசாகிர் மௌலானா. விடுதலை புலிகளிடம் இருந்து கருணாமானை பிரித்து அவரை கொழும்புக்கு அழைத்து வந்ததில் மிக முக்கிய ஒருவராக இருக்கின்ற அலிசாகிர் மௌலானா கூட ஜனாதிபதி மட்டக்களப்பில் வைத்து சந்தித்து இளைஞர்களுக்கான தொழில் வாய்ப்பு மற்றும் அவரினுடைய ஊரினுடைய அபிவிருத்தி விடயங்கள் குறித்து ஜனாதிபதியோடு பேச்சுவார்த்தை நடத்தி ஜனாதிபதிக்கு ஆதரவு தெரிவிப்பதாகவும் சொல்லியிருக்கிறார். அலிசாகிர் மௌலானா ஆரம்பத்தில் ரணிலோடும் மிகவும் நெருக்கமாக இருந்தாலும் அதன் பிற்பட்ட காலங்களில் அவருடைய நெருக்கம் குறைவாக இருந்தது. இப்போது திரும்பவும் அவர் ரணிலோடு மிகவும் நெருக்கமாக இருக்கிறார். அதே நேரம் ஜனாதிபதி ரணில் மன்னாருக்கு சென்ற வேளையிலும் கூட ரிஷாட் பதியுதீன் ஜனாதிபதி ரணிலை புகழ்ந்தும் பேசியிருக்கிறார். அதே போலத்தான் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற பிரபலமான Tamil அரசியல்வாதிகள் கூட ஜனாதிபதி ரணிலோடு பேச்சுவார்த்தைகளை நடத்தி முடித்து விட்டிருப்பதாகவும் தெரிகிறது. நாங்கள் கேள்விப்படுவது போல இவர்கள் அத்தனை பேருடைய ஆதரவு என்பது ரணிலுக்கு கிடைக்கும் என்று ஜனாதிபதி ரணில் நம்பியிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த விஜயத்தை எல்லாம் முடித்துவிட்டு நேற்று கொழும்புக்கு வந்த ஜனாதிபதி ரணில் கொஞ்சம் பாராளுமன்ற உறுப்பினர்களை சந்தித்திருக்கிறாராம். இந்த சந்திப்பின் போது மஹிந்தானந்த அளுத்கமகே ஜனாதிபதி ரணிலை பார்த்து கேட்டிருக்கிறாராம், வடக்கு கிழக்கு விஜயமெல்லாம் செய்திருக்கிறீர்கள், இவர்களுடைய ஆதரவு அத்தனை நமக்கு கிடைக்குமா என்ற ஒரு துணையில் கேட்டிருக்கிறாராம். இதை கேட்ட ஜனாதிபதி ரணில், நான் இன்னும் அம்பாறை மற்றும் திருகோணமலைக்கு செல்ல இருக்கிறேன், அதை இரண்டையும் முடித்து விட்டால் எல்லாம் சரியாகிவிடும் என்று அந்த இடத்திலே பதில் அளித்திருக்கிறாராம். இதை கேட்ட தொலவத்த, நீங்கள் வடக்கு கிழக்கு செல்கிறீர்கள், அனுர லண்டன் செல்கிறார் என்று ரணிலை பார்த்து கேட்டிருக்கிறாராம். இதற்கு பதிலளித்த ஜனாதிபதி ரணில், நான் வடக்கு கிழக்குக்கு சென்று அங்கிருக்கின்ற அபிவிருத்தி வேலைகளை எல்லாம் பார்வையிட்டு அபிவிருத்தி வேலைகளை எல்லாம் செய்து அங்கிருக்கின்ற போட் பேஸ்களை என் பக்கம் எடுப்பதற்கு நான் முயற்சி செய்கிறேன். ஆனால் அனுர லண்டனுக்கு சென்று என்ன போட் பேஸை அவர் எடுக்கப் போகிறார், வேண்டுமென்றால் அவருக்கு தேவையான சில விடயங்களை அவர் செய்து கொண்டுதான் இங்கே வருவார் என்று ஜனாதிபதி ரணில் அந்த இடத்திலே சொல்லி இருப்பதாக கேள்விப்படுகிறோம். இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் தான் நாளை ஜனாதிபதி ரணில் நாட்டு மக்களுக்கு ஒரு விசேட உரையையும் நிகழ்த்த உள்ளார். அந்த உரையின் போது நாடு வங்குரோத்தில் இருந்து மீண்டது என்ற ஒரு அறிவிப்பை தான் ஜனாதிபதி ரணில் அறிவிக்க இருக்கிறார் என்றும் பலராலும் பேசப்பட்டு வருகிறது. இன்னும் சிலர் பேசுகின்ற போது நாளைய ஜனாதிபதி ரணிலுடைய உரையின் பின்னர் பல மாற்றங்கள் அரசியலிலே ஏற்படக்கூடும். அவருடைய ஜனாதிபதி வேட்பாளர் தேர்தல் பிரச்சாரத்தை அவர் நாளைய உரையோடு ஆரம்பிப்பார் என்றும் சிலர் பேசிக்கொள்கிறார்கள்.